anjali எப்படிடா வந்து முத்தழகு பூமி சந்தோஷத்தை கெடுக்கிறது சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. முத்தழகு மேலே குழந்தைய வந்து கடத்திட்டு போயிட்டதா போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து சொல்கிறாங்க, நான் தான் கிளியராக கம்ப்ளைண்ட்லேயே எழுதிருந்தேன்ல, என்னோடய குழந்தைய இந்த முத்தழகு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொர்ணம் இருந்துக்கிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த பொண்ணு சரியான பொறாம பிடிச்ச பொண்ணு, குழந்தையெல்லாம் யாரும் கடத்திட்டு போகல, ட்ரிப்புக்கு தான் வந்து கூ கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது யார் வீடுன்னு உங்களுக்கு தெரியுமா? பேச்சியம்மா வீடு. எதாக இருந்தாலும் பேச்சு வரவும் நீங்கள் வந்து பேசிக்கோங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டருக்கு எனக்கு இப்போ தான் நான் புதுசாக வந்திருக்கேன், எனக்கு தெரியாது, பேச்சியம்மா வீடுனா நான் வந்திருக்கவே மாட்டேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி கோவப்படுறாங்க. பெரியோடனா நீங்கள் எதுவும் பண்ண மாட்டீங்களா? நீங்கள் மட்டும் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கலைன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தாயோட விருப்பம் இல்லாமல் கூட்டிகிட்டு போனது தப்பு தான், அதனால் வந்து நான் கண்டிப்பாக விசாரிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ட்ரிப்புக்கு போன இடத்துல பார்த்திங்கன்னா பூமி முத்தழகு எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. முத்தழகு ஆசைப்பட்டதெல்லாம் பூமி நிறைவேற்றிட்டு இருக்காங்க. சின்ன வயசில் முத்தழகு சறுக்கு மரம் ஊஞ்சல்லாம் ஆடணும் ஆசை போல் அதெல்லாம் சொல்கிறாங்க. முத்தழகு ஆசைப்பட்டதெல்லாம் பூமி வந்து பண்ணுறாங்க. அங்கே ஒரு வயசான பாட்டி தாத்தா இருக்காங்க. இதை பார்த்துட்டு பூமியை வந்து ரொம்பவே பாராட்டுறாங்க. ஒரு பொண்டாட்டி ஆசைப்பட்டேன்னு எல்லாமே பண்ணுறியப்பா, நீங்கள் இதே மாதிரி எப்பயுமே வந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையுமே ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. பூமி முத்தழகு இன்னும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க.